Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNUSRB SI and பிசிக்கான free test batch two thousand twenty ஃபோரில் டெஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இருபத்தி நான்கு தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. நம்மளோட பிளேலிஸ்ட்டில் TNUSRB SI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் அப்லோட் பண்ணியிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். தமிழ் பத்தாம் வகுப்பு இயல் ஒன்பது தான் இன்றைக்கி தேர்வு பார்க்க போகிறோம். படித்தவங்க அட்டன் பண்ணி பாருங்கள், படிக்காதவங்க ஒன் டைம் ரீகால் பண்ணிவிட்டு அட்டன் பண்ணுங்கள். முதல் கேள்வி, சாகித்ய அகாதமி விருது பெற்ற ஜெயகாந்தனின் புதினம் எது? ஆன்சர் சில நேரங்களில் சில மனிதர்கள். இரண்டாவது கேள்வி, நாற்பொருட் பயத்தலோடு இதில் நாற்பொருட் என்பது எதனை குறிக்கிறது? ஆன்சர் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றை குறிக்கிறது. தொழிலாளர்களின் மனச்சுமையை அறியாதது எது? ஆன்சர் செங்கற்கள் என நாகூர் ரூமி அவர்கள் எழுதியிருப்பார். நாகூர் ரூமியின் கவிதை தொகுப்புகளில் ஒன்று டேஸ். ஆன்சர் நதியின் கால்கள். கொல்லிப்பாவை அப்படின்றது வந்து ராஜ மார்த்தாண்டன் அவர்களுடைய இதழ். மீட்சி அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. கப்பலுக்கு போன மச்சான்றது நாகூர் ரூமியுடைய தான். கவிதை தொகுப்பு அவங்க கேட்டுக்கனால நதியின் கால்கள்ன்றதை செலக்ட் பண்ணுறோம். நாகூர் ரூமி முதன் முதலில் எழுதிய இதழ்? ஆன்சர் கணையாளி என்னும் இதழில் எழுதியிருப்பார். நவமணி என்பதில் நவம் என்னும் சொல் எதை எத்தனையை வந்து குறிக்கிறது, எந்த எண்ணை குறிக்கிறது? ஆன்சர் ஒன்பது எண்ணை குறிக்கிறது. உங்களுக்கான கேள்வி, எத்தனை அப்படின்றதும் எத்துணை அப்படின்றது ரெண்டு வார்த்தைகள் இருக்கும் இல்லையா? ஸோ எத்தனை, எத்துணை, இதில் எது அளவை குறிக்கும், எது எண்ணிக்கையை குறிக்கும்? இது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கிறித்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? ஆன்சர் திருமுழுக்கு யோவான். ஒருவன் இருக்கிறான் கதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கு அழகிரிசாமி. அண்ணாதுரை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வரை வாழ்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் அறுபத்தி ஒன்பது வரை தமிழ்நாடு சிஎம்மாக இருந்தவர். அறுபத்தி ஒன்பதில் தமிழ்நாட்டை பெயர் மாற்றம் செய்தவர். இதெல்லாம் வந்து ஒன் டைம் வந்து ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க, நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் யூனிட் நைனில் படிக்கும்போது, ஓகேங்களா? ஸோ சுஜாதா அவர்கள் ஏன் எதற்கு எப்படி அப்படின்ற ஒரு நூல் வந்து எழுதியிருப்பார். அதில் வந்து சுவ சுவைகள் இருக்குள்ள அறுசுவைகள், அதை பற்றிலாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. டேஸ் வரிசையில் மூத்தவர் அழகிரிசாமி.
ஆன்சர் கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர் கு அழகிரிசாமி. கணையாழியில் எழுதியவர் யார்ன்றதை இப்போ தான் பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ நாகூர் ரூமி அவர்கள் கணையாழியில் தான் எழுத ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ திராவிட நாட்டின் வானம் பாடி அப்படின்னா பாடி அப்படின்னா முடி, ஸோ முடியரசன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கணும். மனிதம் தோய்ந்த எழுத்தாளையும் எழுத்தாளுமை மிக்கவர் யார்? ஆன்சர் ஜெயகாந்தன். புதுமை பித்தன் அவர்கள் வந்து ஒரு சிறப்பு பெயரால் நம்ம அழைப்போம். என்ன சிறப்பு பெயர் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். தீவகம் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் விளக்கு. தீவக அணி எத்தனை வகைப்படும்? ஆன்சர் மூன்று வகைப்படும். அது என்னென்ன வகை அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சுவை வந்து ஆறு வகைப்படும். ஓகேங்களா? ஸோ அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த திசைகள் எட்டு அப்படின்னு சொல்லிட்டு பெருஞ்சித்திரனார் அவர்கள் சொல்லியிருப்பார். தமிழ் கும்மின்ற பாடலில் சொல்லியிருப்பார். தேம்பாவணி ஒரு டேஸ் நூல் ஆகும். ஆன்சர் பெருங்காப்பிய நூல். இஸ்மத் சன்னியாசி என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் தூய துறவி. பொறுத்துக, வீடியோவை ஆஃப் பண்ணி வச்சுட்டு சாரி ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். நான் ஆன்சர் சொல்கிறேன். கூழ் என்பது பயிரை குறிக்கும். இரண்டு. கொம்பு என்பது கிளையை குறிக்கும். ஒன்று. புலை என்பது துளை. எது கூட மேட்ச் பண்ணுறோமோ அந்த நம்பர் தான் போடுறோம். ஸோ துளை. கான்னா மூணாவதை குறிக்குது காடு. அப்போ மூன்று. அப்போ இரண்டு ஒன்று நான்கு மூன்று. அப்போ சரியான பதில் ஆ அப்படின்றதா சரியானது. ஓகேங்களா? ஸோ இந்த தேர்வு எழுதிய அனைவருக்கும் எங்கள் டீம் சார்பாக ஆல் the best. மொத்தம் பதினைந்து கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீ எத்தனை மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண அப்படின்றத கேளுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்து நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து வந்துட்டுருக்கு. நம்மளோட டெலகிராம் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து கனெக்ட் பண்ணும்போது ஸ்டார்டிங்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ண ஈஸியாக இருக்கும். நம்மளோட டெஸ்ட் டெலகிராம் சேனல் லிங்க் மட்டும் இல்லாமல் நம்மளோட டெஸ்ட் பேட்ச் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.